ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் தினமணி கதிரில் நடிகவேள் எம் ஆர் ராதாவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் ஒன்று. ஒவ்வொரு கலைஞர்கள். சிறையில் இருந்த போது periyar மனம் வைத்தால் சீக்கிரமாக விடுதலையாகி விடலாம் என்று நீங்கள் நினைத்ததுண்டா? இல்ல. நான் யாருடைய தயவிலும் சிபாரிசிலும் கருணையிலும் எப்போதுமே வாழ்ந்தவனும் இல்லை, வாழ நினைப்பவனும் இல்லை. முதல்வர் karunanithi யை பற்றி, ஒரு காலத்தில் அவர் என் கம்பெனி ஆக்டர், இன்று இந்த நாட்டின் முதலமைச்சர். என் கம்பெனி ஆக்டர் முதலமைச்சர் ஆயிருக்கிறார் என்றால் அதில் எனக்கு பெருமைதானே. சரி, கலை உலகத்துக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? வீட்டுக்கு அடங்காத பிள்ளையாயிருந்தேன். ஸ்கூலுக்கு போவதில்லை. ராபர்ட் கிளைவ் மாதிரி துடுக்குத்தனமா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறதே என் பொழுதுபோக்கா இருந்தது. அதை விட்டு கலை உலகத்துக்கு நீங்கள் வந்தது எப்படி? கலை உலகத்துக்கு நானாவும் போகவில்லை, அதுவாகவும் என்ன தேடி வரல. சூழ்நிலையும் சந்தர்ப்பமுமே என்னையும் கலையையும் ஒன்று சேர்த்தது. அது என்ன சூழ்நிலை சந்தர்ப்பம்? வீட்டில் சோறு இல்லை, டிராமா கம்பெனியை தேடிட்டு போவேன். அப்போ அங்கதான் நல்ல சோறு கிடைக்கும். சுருக்கமாக சொன்னா பாய்ஸ் கம்பெனி சோறு தான் இன்னைக்கு பலரை கலைஞர்களாக்கி இருக்கிறது. ஃபேக்டை யாரும் சொல்ல மாட்டானுங்க. வசதி வந்ததும் ஹிஸ்டரியே மாத்தி சொல்றானுங்க. ராயல் ஃபேமிலின்றானுங்க. கலைக்காகவே அவதாரம் எடுத்த மாதிரி அளக்குறானுங்க. என்ன செய்யறது, உண்மை உறங்குது, பொய் பொன்னாடை போத்திக்கிட்டு ஊர்வலம் வருது. என்னை பொறுத்தவரை டிராமா கம்பெனி சோறு தான் என்னை ஆக்டர் ஆக்கி இருக்குது. அதுதான் ஃபேக்ட். ஒரு கலைஞன் முன்னேற வேண்டுமானால் மற்ற கலைஞர்களை முன்னேற விடாமல் தடுத்தால்தான் முன்னேற முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்ல, சரக்கு உள்ளவன் அப்படி நினைக்க மாட்டான். அந்த வேலையை செய்யவும் மாட்டான். கலைஞன் என்பவனுக்கு இலக்கணம் ஏதாவது உண்டு. பஞ்சமா பாதகத்தில் அவன் ஒரு பார்ட்னர். கலைஞன் கலைஞனாக மட்டும் இருந்தால் போதுமா? அவன் தர்மோபதேசியாகவும் தத்துவ ஞானியாகவும் கூட இருக்க வேண்டுமா? கலைஞன் கலைஞாக கலைஞனாகத்தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும். தர்மோபதேசம் தத்துவ ஞானம் எல்லாம் அவனுக்கு எதுக்கு? இருந்தால் அதெல்லாம் இரவல் சரக்காத்தான் இருக்கும். உண்மையான கலைஞன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? ஆடியன்ஸுக்கு லஞ்சம் கொடுப்பவனா இருக்கக்கூடாது, அறிவை கொடுப்பவனா இருக்க வேண்டும். நடிகர்களில் சிலர் பிறந்த நாள் கேக் வெட்டுவதன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நினைப்பதற்கு என்ன இருக்கிறது? கேக் வெட்டுறதை ஒரு ஜோக்கா ஆக்கிட்டான் இந்த நாட்டில். மேல் நாட்டில் அப்படி இல்லை. அதுல ஒரு சமதர்ம சித்தாந்தமே அடங்கி இருக்குது.
மனைவி மக்களோடு வீட்டு வேலைக்காரர்கள், நண்பர்கள், உறவினர்களை எல்லாம் வரவழைத்து பிறந்த நாள் கேக்கை வெட்டி ஒரு துண்டை தன் வாயில் போட்டுக்கிட்டு மற்ற துண்டுகளை ஏற்றத்தாழ்வை பார்க்காம அவன் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறான். ஏன்? தன்னை வந்தடைந்துள்ள புகழ், பொருள் எல்லாவற்றையுமே பிறருடன் பகிர்ந்து கொள்ள தான் தயாராய் இருப்பதை எடுத்து காட்டுவதற்காக. இதுவே கேக் வெட்டுவதன் தாத்பரியம். இதை விட்டுட்டு பிரஸ் ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு பர்த்டே கொண்டாடுறவன் உண்மையான கலைஞர் அல்ல, அசல் வியாபாரி. அப்படிதான் என்னால சொல்ல முடியும். கலைஞனை விளம்பரம் தானாகவே தேடி வர வேண்டுமா, அல்லது விளம்பரத்தை தேடி அவன் ஓட வேண்டுமா? விளம்பரம் கலைஞனை தேடி வந்தது அந்த காலம், கலைஞன் விளம்பரத்தை தேடி ஓடுறது இந்த காலம். மேடை நாடகங்களில் நீங்கள் யாரை யாரையெல்லாம் சந்தித்தீர்கள்? அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த தொடர்புகள் என்னென்ன? மேடை நாடகங்கள்ல குரங்காட்டம் போற்றவர்களையும் கொள்கையில்லா கூத்தாடிகளையும் நான் சந்தித்திருக்கிறேன். அவர்களுக்கும் எனக்கும் இடையே இருந்த ஒரே தொடர்பு அரிதாரம் பூசுறது தான். அதை தவிர வெட்டுப்பாறையில் கோவலன் பாடிக்கொண்டே செத்து விடுவான். ஆடிட்டோரியத்திலிருந்து ஒன்ஸ் மோர் குரல் வரும். மாண்டவன் மீண்டும் எழுந்து பாடுவான். இந்த ஒன்ஸ் மோர் கலைஞர்களை தவிர பெருமைக்குரிய கலைஞர்கள் சிலரையும் நான் சந்தித்திருக்கிறேன். அவர்களை பற்றி பின்னால சொல்றேன். நீண்ட நாட்களாக நீங்கள் திரையுலகத்துக்கு வராமல் இருந்தது ஏன்? வந்தாமல் வந்தாலும் இடையிடையே விட்டு விட்டு போய்விட்டது ஏன்? டிராமாங்கிறது எனக்கு பர்மனன்ட் ஹவுஸு, cinema ங்கிறது டெம்பரவரி கேம்ப்பு. இருந்தாலும் ராஜசேகரன், சத்தியவாணி, சந்தனதேவன், பம்பாய் மெயிலு, சோகா மேலர் போன்ற அந்த நாள் படங்களிலேயே நான் நடிச்சிருக்கிறேன். சிறை சென்று வந்த பிறகு உங்கள் கருத்தில் ஏதாவது மாற்றம் உண்டா? இல்லை, எப்போதும் ஒரே கருத்துதான். ஒரு காலத்தில் மக்கள் என்னை கல்லால் அடித்தார்கள். அதே மக்கள் இன்னொரு காலத்தில் மலர் மாலைகளால் என்னை வரவேற்று என் நாடக கருத்துக்களை எல்லாம் ஏற்றார்கள். இடையில் மாறுபட்டது காலம்தான், நானோ என் கருத்தோ அல்ல. சிறையில் இருந்த போது நீங்கள் சிந்தித்தவற்றை பற்றி எத்தனையோ சொல்ல வேண்டும். இந்த வாரம் தானே ஆரம்பிச்சிருக்கோம், வார வாரம் சொல்ல போறோம், அதெல்லாம் தானாவே வரும்.